பத்தி சொல்றீங்க. இதோ எந்த மான்தான் முன்னாலே, நான் வேகமாக விரட்டி வந்தேன் பின்னாலே.
இதோ என் நான் முன்னாலே, நான் வேகமாக
விரட்டி வந்தேன் பின்னாலே. ஆசையுள்ள இந்த மாமன் வளர்த்த மானதை அதன் போல் தந்து விட்டான் நல்லதான் கதை. இதோ எந்த மான்தான் முன்னாலே, நான் வேகமாக விரட்டி வந்தேன் பின்னாலே. மானழகினிலும் அறிவினிலும் சிறப்பு, அது அரவணைச்சு பிடிப்பது என் பொறுப்பு. மானழகினிலும் அறிவினிலும் சிறப்பு, அது அரவணைச்சு பிடிப்பது என் பொறுப்பு. நேசமுள்ள என்ன மாமன் வளர்த்த மானதை அதன் போல் தந்து விட்டான் நல்லாதான் கதை. இதோ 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 இதோ
இதோ இந்த மான் முன்னாலே, நான் வேகமாக விரட்டி வந்தேன் தன்னாலே.
பால் வண்ணம் பருவம் கொண்ட அமைப்பு, அது அரவணைச்சு பிடிப்பது என் பொறுப்பு. பால் வண்ணம் பருவம் கொண்ட அமைப்பு, அது அரவணைச்சு பிடிப்பது என் பொறுப்பு. நேசமுள்ள இந்த மாமன் வளர்த்த மானதை அது அன்போடு தந்தி விட்டான் நல்லதான் கதை. இதோ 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 இதோ
இதோ இந்த மான் முன்னாலே,
நான் வேகமாக விரட்டி வந்து பின்னாலே. அப்பேற்பட்ட அழகான மான். அந்த மானை பிடிக்கிறதுக்கு நீங்க அனுமதி கொடுத்தா போதும், நான் பிடிச்சிட்டு போயிருவேன். இந்த இடத்துக்கு தலைவியா ரொம்ப பொறுப்பா இருக்கீங்க, கொஞ்சம் ஒரு வாய்ப்பு.
போங்க போங்க போங்க. ஓடி வந்த மானையை நான் விட்டு விட்டு நீங்க இப்போ நிலையாக நிக்கலாமா? ஏமாறி பொண்ணு நினைக்கலாமா? போங்க போங்க போங்க. ஏங்க ஏங்க ஏங்க. ரெட்டையில எத்தனையோ விதம் இருக்கு, அதை மறந்து விட்டு நீங்க இப்போ நின்னுக்கிட்டு. ரெட்டையில எத்தனையோ விதம் இருக்கு, அதை மறந்து விட்டு நீங்க இப்போ நின்னுக்கிட்டு. காணாத காணாத மான பத்தி வீணாக பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு நிக்கலாமா? ரொம்ப விவரமா. கட்டுக்குள்ள காவல் காக்க வள்ளிக்கிட்ட கச்சயமா போய் நீங்க பேசுறீங்க.
காட்டுக்குள்ள காமக்காக வள்ளிக்கிட்ட ரொம்ப கச்சிதமா போய் நீங்க பேசுறீங்க. சென்றவான விட்டு புட்டு கண்டபடி பேசிக்கிட்டு பேச்ச பேசிக்கிட்டு நிக்கலாமா? ஏமாத்த நீங்க இப்போ நினைக்கலாமா?
போங்க போங்க போங்க.
ஏங்க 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 போங்க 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 ஏங்க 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 ஏங்க. காலம் முன் போடுறது, கடமை கண் போடுறது. நாளை நாளை என்று இருக்கிற நாளை வீணாக்க கூடாது.
தேடி வந்த மாணிங்க தான் இருக்கு, புரியுங்களா? தேடாம இல்லாம மாநிலமா இந்த இடத்துக்கு நான் வர கிடையாது. ஆக நான் பார்த்தனால வந்து இந்த மாணவர் தலைவனத்துக்கு புகுந்து விட்ட காரணம் இந்த இடத்துல நீங்க தலைமை என்ற காரணத்தினால உங்களை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்ப
இல்லைன்னா நான் பாட்டுக்கு பிடிச்சிட்டு போயிருவேன்.
தேடி வர அது நல்ல ஆம்பளைக்கு அழகு, அதான் அனுமதியோட பிடிக்கணும். அதெல்லாம் தெரியாது, நியாயமா தான் இருக்கு, புரியுதா?
சரி,
ஆனா தேடி வந்தேன்னு சொல்றீங்களே, ஏன் தொலைச்சிட்டீங்களா?
தொலைச்சிட்டேன். மான கண்ட உடனே மனசை தொலைச்சிட்டு இந்த மானத்தை
ஓ,
இதை எப்படியும் புடிச்சே ஆகணும் அப்படின்னு தான் இன்னைக்கு வந்திருக்கேன்.
இது ஆண்மானா பெண்மானா?
பெண்மான்ங்க,
ஓ, ஏற்கனவே ஒரு ஆண்மான் வச்சிருக்கீங்களா?
ஏற்கனவே ஒரு பெண்மான் இருக்கு,
இது பெண்மானு, அங்கே ஒரு பெண்மான் இருக்கு.
இது பெண்மான். ஆமா இருக்கு.
இந்த பெண்மானை கொண்டு போய் அந்த பெண்மானோட சேர்ப்பீங்களா?
பெண்மானோட சேர்த்து வீட்டுல வச்சு அழகு பார்க்கும்.
இதெல்லாம் கண்ட கண்ட வியாதியெல்லாம் வருது.
யாருக்கு?
ஒரு பெண்மானை கொண்டு இன்னொரு பெண்மானோட சேர்த்தா நாட்டுக்கு இந்த மாதிரி.
இப்ப ஒரு விவசாயி இருக்காரு. ஒரு விவசாயி ஒரு இடத்துல நிலம் கிடக்க அந்த நிலத்துல உழுகணும்னா எல்லா விவசாய இடத்துல எல்லாருமே காளை மாடையே வச்சிருக்க மாட்டாங்க.
ம்
ஒரு சில பேரு பசுமாடு தான் வச்சிருப்பாங்க. அந்த பசுமாட்டை வச்சு விவசாயம் பண்ற ஆட்கள் உண்டு.
ம்
சில பேர் எரும மாடு அதுவும் வச்சிருப்பாங்க.
ஆமா எரும மாடு இருக்கு இல்ல?
எரும என்ன? ஆமா எரும மாடுங்க.
ஆமா எரும மாடு இருக்கே, அதை சொல்ல வரீங்களான்னு கேக்குறேன்.
அந்த எரும மாட்டை வைத்து விவசாயம் பண்றவர்கள் உண்டு.
ஓ
ஆனா எரும மாட்டை வச்சு உழுது ஒரு விவசாயம் பண்றோம்னா மழை பெஞ்சு உழுகுறான்னு வச்சுங்களே, சாதாரண இந்த சோளம் கம்பு இந்த மாதிரி பயிரை போட்டு அதுல உழுதோம்னா அந்த மாட்டு கால் மீதி இருக்கிற இறுக்கமா இருக்கு.
ம்
அப்ப மழையே பெய்யாம இருந்தாலும் சரி ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிச்சி உயிரோடு இருக்கக்கூடியதான் எரும மாட்டு உழவுல பண்ற விவசாயம்.
ஆ ஆ.
மற்றபடி சாதாரண பசுமாடு காளை மாட்டு உழவுலாம் கொஞ்சம் தாக்கு பிடிக்காது.
இப்ப எல்லா மாட்டையும் கயிறுல கட்டிடலாம்.
சரி,
எரும மாட்டை அவ்வளவு சீக்கிரமா கட்ட முடியுமா?
எரும மாட்டை
எல்லா பசு மாடு காளை மாட்டுக்கெல்லாம் கயிறு கட்டுவாங்க பாத்திருக்கீங்களா?
சரி,
அதை விட கொஞ்சம் அடர்த்தியானது தடிமமான கயிறை தான் போட்டு எரும மாட்டு கட்டுவாங்க.
எரும மாட்டை கட்டணும்னா சாதாரண பெருங்கூட்டம் முளைக்குச்சி அடிச்சு வைக்கணும், இல்லைன்னா பெரிய வேர்ல புடிச்சு கட்டணும்.
தெரியுதுல? ஏதோ கட்டுறதுக்கு கயிறு வேணும்ல, அப்படிதானே கட்டணும்.
ஆமா ஆமா,
ஆனா எரும மாட்டை உழுகும் பொழுது கயிறு வச்சுதான் கட்டணும் இல்லையா? ஏர்ல ஏர்ல பூட்டு போடுது.
பழக்கத்துக்கு கொண்டு வந்துருவாங்கம்மா.
ஊனாங்குடி பார்த்திருக்கீங்களா?
ஆமா, தூரி கட்டி ஆடுவோமே.
அந்த ஊனாங்குடியை நம்பி ஏர்ல பூட்டி எரும மாட்டை உழுதல நான் பார்த்திருக்கேன்.
இன்னைக்கு யார் கிராமத்துல
இது ஏன் சொல்றீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமே.
ஊனாங்கொடி ஒரு கொடியா இருக்க கூடாது, பல கொடி சேரணும். அப்பதான் இருக்க பாருங்க. ஒத்த கொடி அந்து போயிடும். பல கொடி சேர்ந்து
ஆனா அதுல இருந்து விவசாயம் பண்ணுது பாருங்க அந்த மாடு. அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன
அந்த உழவனுக்கு அந்த மாடு கட்டுப்பட்டு இருக்கு.
கட்டுப்பட்டு இருக்கு.
அதுதான் முக்கியமான விஷயம்.
ஆமா ஆமா, கட்டுப்படாம இல்லைங்க.
உங்களுக்கு தான் கட்டுப்படல. புரியல?
நான் ஒரு விஷயம் தெரியுங்களா, இப்ப நான் தேடி வந்திருக்கேன்னா நான் பார்த்த இடத்துல புடிச்சிருக்கலாங்க.
உங்களுக்கு எரும மாடா இருந்தாலும் பசு மாடா இருந்தாலும் காளை மாடா இருந்தாலும் அதுக்குள்ள கட்டுப்பட்டு நின்னாத விவசாயமே பண்ண முடியும்.
விவசாயம் பண்ண முடியும்.
இதானே உண்மை.
சரி,
அப்ப உங்களுக்கு தான் கட்டுப்படாம ஓடி போச்சே, அப்புறம் எதுக்கு அதை தேடி அலைகிறீங்கிற?
ஒரு விஷயம் தெரியுமா, இப்ப எரும மாட்டா இருக்கட்டும், நீ சொல்ற பசு மாட்டா கட்டுப்படாம ஓடுதுன்னா ஏற்கனவே அதை பிடிச்சிருக்கலாம்.
ம்
பிடிச்ச வளர்த்துறப்ப தன் வீட்டுல இருக்கின்றப்ப கட்டுப்படாம ஓடு. நான் இப்பதான் அதை பிடிக்கவே போறேன்.
ம் ஆஹா.
கட்டுப்படாம இல்ல, கட்டுப்பட தொலைச்சிட்டேன் இல்லைங்க.
அப்ப தொலைச்சிட்டேன்றீங்க.
பார்த்த இடத்துல மனசை தொலைச்சிட்டேன்.
ஆஹா.
வெள்ளிமலையில பாத்துங்க, பார்த்த உடனே மான பிடிக்கலாம்னு பின்தொடர்ந்து வந்தேன்.
ஆ
முன்னே ஓடி கூட மறிச்சு பிடிச்சிருக்கலாம். ஆனா அது பின்னால பார்க்கும் போது அம்புட்டு அழகா இருந்துச்சு.
ஆ. நீங்க அங்கே நின்னு பேசுங்க.
எப்படி இருக்கு, எம்புட்டு நாள் ஆச்சு, எம்புட்டு நாள் ஆச்சு இதை பாக்கணுமே.
ஆ ம் ம். எப்படி நல்லா ஆச்சா?
எம்புட்டு நாள் இந்த மானை பார்த்து பல நாள் ஆச்சு, எப்படி பிடிக்கணுமே நினைக்க.
ம்.
இங்க பாருங்க, உங்களை பார்த்தா சொந்தக்கார மாதிரி இருக்கீங்க.
அப்படியா? எனக்கு ஒண்ணும் அப்படி உங்களை பார்த்தா எனக்கு அப்படி தெரியலையே.
நீங்க மனசு வச்சீங்கன்னா தாரம்னு வார்த்தை சொன்னீங்கன்னா
மறுபடியும் மறுபடியும் அந்த வார்த்தையை சொல்லாதீங்க.
ஏன் சொல்லக்கூடாது?
தாரம்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
என்னது
பொண்டாட்டின்னு அர்த்தம்.
இங்க வர்றான் பொண்டாட்டினா தாரமா?
என்ன இங்க வர்ற உங்களுக்கு தெரியாதா? ஆத்தாடி உலக நடிப்பா இருக்கே.
அப்ப தாரம்னு சொல்லுமானா உங்களை என் பொண்டாட்டி ஆக்குறக்க நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
தர்றேன்னு சொல்லணும்.
அப்படி இல்ல.
தர்றேன்னு சொல்லுங்க, அப்படி சொல்லணும்.
எத்தனை பேர் இருக்கீங்க?
தாரம்னா என்ன அர்த்தம்?
இப்ப நீங்க எத்தனை பேர் இந்த இடத்துல இருக்கீங்க?
நான் இங்க வந்து நான் இருக்கேன், எங்க அண்ணன் இருக்காங்க, தோழி இருக்காங்க.
அப்ப நீங்க ஒரு ஆள் மட்டும் சேர வேணாம், உங்க எல்லாரும் சேர்ந்து மொத்தத்துல நாங்க புடிச்ச தாரம் அப்படி சொல்லுங்க.
ம் ம் அடே அப்படி மொத்தத்துல சேர்ந்தா எப்படி சொல்லணும்னா தருகிறோம் அப்படி சொல்லணும்.
ஏன் இப்படி சொல்லலாம்ல, எப்படியும் சொல்லலாமுங்க.
இப்படி சொல்ல முடியாது. உங்க சௌரியமா?
என் மான பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கு நான் போல இருக்குங்க.
பார்த்துக்கிட்டே தான் இருப்பீங்களா?
சும்மா நிக்காதம்மா,
ஓஹோ.
சும்மா நிக்காதம்மா, மான் இல்லைன்னு சொல்லாதம்மா, அழகு மாடு இங்க இருக்கு, புடிச்சு தரவா எண்ணம் இருக்கு, அன்பு இருக்கு, பண்பு இருக்கு, பாசம் இருக்கு, அன்பு இருக்கு. சும்மா நிக்காதம்மா, மான் இல்லை என்ன சொல்லாதம்மா, குட்டி மானு இங்க இருக்கு, பிடிச்சு தரவோ எண்ணம் இருக்கு. சரவண பவ என்று ஆறு சங்கட இருந்தா தீர்க்கும் உனக்கு. சரவண பவனில் அருள் சங்கட இருந்தா தீர்க்கு உனக்கு. முருகன நினைத்து துதிவாடு, அவன் அருள் இருக்கு நிறைவோடு. முருகன நினைத்து துதிப்பாடு, அவன் அருள் இருக்கு நிறைவோடு. மறைக்காதே மறைக்காதே மான மறைக்காதே, மறைச்சு சும்மா முறைக்காதே. இழுத்து புடிச்சு அணைச்சு விடிச்சு காதல் தான் பண்ணுவேன். சும்மா நிக்காதம்மா, நான் இல்லை என்று சொல்லாதம்மா. குட்டி மானு இங்க இருக்கு, புடிச்சு தரவு ஆசை இருக்கு. வச்ச மானு நடை அழகு, அது நடந்து போனா சிலை அழகு. புள்ளி வச்ச மானு இங்க இருக்கு, அது நடந்து போனா சிலை இருக்கு. அப்பனுக்கு கொஞ்சம் அறிவு இருக்கா, அது இருந்தா இப்படி நிலை இருக்கு. உங்க அப்பனுக்கு என்னம்மா, உங்க அப்பாவுக்கு கொஞ்சம் அறிவு இருக்கா?
எங்க அப்பா
அறிவு இல்லாத வனத்துல வந்து விட்டு விட்டு போயிருப்பாரா?
நீ வேலை வேலை நான் வந்திருக்கேன்.
என்ன வேலை, என்ன நல்லா பாக்குறீங்க வேலை. ஒரு வயசு பிள்ளை எப்படி வனத்துல கொண்டாந்து விட்டுட்டு போலாமா? எனக்கு வருத்தமா இருக்கு.
உங்க வேலையை ஒழுங்கா பார்க்க தெரியல, நீங்க என்னைய சொல்றீங்க. நீங்க எது?
இப்படி வயசு பிள்ளையெல்லாம் இப்படி கொண்டாந்து வனத்துல விட்டு போலாமான்னு எனக்கு வருத்தமா இருக்கு.
நீங்க
உங்க அப்பாவுக்கு கொஞ்சம் அறிவு இருக்கா? எடுத்து சொன்ன நினைவிருக்கா? பிடிவாதம் இங்கே பண்ணாதம்மா, அன்பா கொஞ்சம் கேட்டிடுமா. பிடிச்சிருமே புடிச்சிடுமே மான புடிச்சிருமே, புடிச்ச முத்தம் கொடுத்துடுமே. இருக்கி நினைச்சு மானுக்கு முத்தம் இப்பதான் தந்துடுவேன். சும்மா நிக்காதம்மா, நான் இல்லை என்று சொல்லாதம்மா. குட்டி மானு இங்க இருக்கு, புடிச்சு தரவு மனசு இருக்கு. அப்பேற்பட்ட மானுங்க கொஞ்சம் மனசு வச்சு கொடுத்தீங்கன்னா பார்த்துட்டு போயிருவேன்.
மான குடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்படிங்களா?
ஆமா, இருக்கு இருக்கா.
பார்த்தாங்க எனக்கு குழு குழுன்னு இருக்கு. அது நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா? கொடுக்கிறவனு மனது முடிவெடுத்துட்டீங்க போது ரொம்ப குழு குழுன்னு இருக்கு.
மனம் படைத்தேன், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மறப்பதற்கு.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன், தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தாய். செந்தில் என நீ பெயர் கொண்டாய், சொல்வேல் கொண்டு நீ தமிழ் வென்றாய். கைவேல் கொண்டு நீ பகை வென்றாயிரு கல்வேல் கொண்டு நீ என்னை வென்றாய். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.